அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம்லேருந்து கோபல் வில்லேஜஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க டீம்லேருந்து வந்து பிகேன் அண்ட் the scene அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செம போஸ்ட் போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் மழை பெய்யுது. இப்போ ஜஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் மழை பெய்யுது. அங்கே வந்து சூப்பராக வந்து ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்கு, பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம விஜய் வந்து வெளியே வந்துட்டாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து பயங்கரமாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவங்க டீம்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பிடிச்சிட்ருக்காங்க. நின்று காரை விட்டு இறங்கி யாரும் டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு லொக்கேஷன் வச்சு எடுத்துகிட்டு இருக்காங்க. பயங்கர மழை. அதில் இங்கே பாருங்களேன், பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி அந்த கார் பக்கத்துல நின்று பார்த்தீங்கன்னா ஓடுவாங்க. காரை விட்டு இறங்கி ஓடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வந்து சுவாமி அந்த இடத்துல இருக்கார். இந்த இடத்துல வந்து சுவாமி இருக்கார். எனக்கு தெரிஞ்சு ஜாமீன்லேயோ எதுலேயோ இப்போ நிவின் மூலமாகவோ எப்படியோ விஜய் வந்து வெளியில் வந்துடுறாரு. விஜய் இந்த ஸ்பாட்டில் இருக்கிறாரு. யாரை இப்போ கண்டுபிடிக்க வந்தாங்க, யாரை தேடி வந்தாங்க, என்ன ஏது அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி பரபரப்பாக மகாநதி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. விஜய் சென்னையில் தான் இருக்கார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லொக்கேஷன்லேருந்து போட்டிருந்தார் இல்லையா, அது சென்னை தாங்க. நம்ம வேறு டவுட்டே வேணாம். அங்கேருந்து.